இலங்கை நாட்டுல மூவின மக்கள் வாழ்கின்ற அந்த ஒரு குறுகிய நாட்டுல வந்து எந்த நாடும் பிரச்சனை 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 தான். சிங்களவர் ஒன்று செய்தால் தமிழருக்கு பிரச்சனை, தமிழர் ஒன்று செய்தால் சிங்களவருக்கு பிரச்சனை. இப்படி எந்த நாளும் ஏதோ ஒரு பிரச்சனை பூமா விளம்பி கிளம்பி கொண்டு தான் இருக்கும். அந்த இடத்தை கொடுத்தா மடத்தை பிடிக்கிறன்ற கதையில தான் ஒரு சிலர் செயற்பாடுகள். இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்போது ஆட்சியில் இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க பொதுமக்களோட நெருங்கிய ஒரு உறவை பேணணுன்றக்காண்டி காவல்துறை இராணுவ அதிகாரிகள கைகளை வந்து கொஞ்சம் இறுக பிடிச்சிட்டு இருக்கிறார்கள். ஒரு சில விஷயங்களை செய்ய விடாம. இதை சாதகமா பயன்படுத்துற வகையில சாதகமா பயன்படுத்துற ஒரு உதாரணமாக திருகோணமலையில நடைபெற்ற சம்பவம். அதாவது போக்குவரத்து போலீசார், இப்போ உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட கடந்த இந்த ஆட்சியாளர்கள் வந்த உடனே உடனே சொன்னாங்கன்னு சொன்னா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நீங்க காணொலிகளை பதிவு செய்யலாம். அது போக்குவரத்து போலீசாராக இருந்தாலும் சரிதான், மற்ற சாதாரண போலீசாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் என்னவும் செய்யலாம்னு சொன்ன பிறகு எல்லாரும் ஆளாள ஒரு ஒவ்வொரு ஃபோனுகளை தூக்கி கொண்டு கேமராக்களை தூக்கி கொண்டு போலீஸ் முன்னாலே தெரிகிற அளவில் பார்த்து கொண்டிருக்கணும். சோசியல் மீடியா நீங்கள் அதிகமாக பார்க்குறது. இப்போ திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவம் என்னன்னு சொன்னா, ஒரு போக்குவரத்து போலீசார் தன் கடமையை செய்யக்குள்ள தட்டி கேட்க போன இடத்துல ஏதோ ஒரு ஆவேசத்துல கை வச்சாச்சு. அது உண்மைக்குமே குற்றமான விஷயம். ஒரு பொதுமகன் மேல ஒரு காவல்துறையினர் கை வைக்கிறது சட்டப்படி குற்றம். அப்ப அந்த இடத்துல அந்த பொதுமகன் கூட இப்ப வந்து சிங்களவர பக்கமும் கதைக்கல, தமிழர் பக்கமும் கதைக்கல, சரியான நியாயம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் காவல்துறைக்கு வந்து நாங்கள் மரியாதை கொடுத்தாகணும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நாட்டுக்கும் காவல்துறைக்கு மரியாதை கொடுத்தாகணும். இப்ப இந்த இரு காவல்துறை அதிகாரிகள் உங்களை தூக்கி கொண்டே காட்டுக்குள்ள வச்சு கொலை செய்ய முயன்றதோ அல்ல சுட போறோம் அப்படியான சந்தர்ப்பங்கள்ல நீங்க எதிர்த்து போராட வேண்டும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது. ஆனா காவல்துறையினர், அதாவது கடமையில் இருந்த போக்குவரத்து போலீசார் வந்து தங்களோட கடமையை செய்யும் போது ஆவேசப்பட்டு உங்கள் மேல கையை வச்சுட்டினா இதுக்கு நீங்கள் சட்டப்படி மூவ் பண்ணி இருந்தால், அதாவது இந்த ஆட்சிக்கு கீழே சட்ட முறைப்படி நீங்கள் மூவ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு அங்க தீர்வு ஒன்று பெற்றுத்தரப்பட்டிருக்கும். நஷ்ட இடம் கோரி இருக்கலாம், சட்டத்தில் இடம் இருக்கு, சட்டத்தில் இடம் இருக்கு. நீங்க எந்தவித தவறும் செய்யாத பட்சத்துல, அதாவது பொதுமகன் மேல கையோண்ட வைப்பாங்களாக இருந்த போலீஸ், அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கு, நீங்க நஷ்ட ஈடு கோரலாம். உங்களோட வைத்திய செலவுக்குரிய செலவுகள் எல்லாம் அவங்க தான் பார்க்கணும். அதோட சேர்த்து அவங்கள பதவியிலிருந்து இடைநிறுத்தலாம். இப்படி சட்டத்தின்படி நீங்க மூவ் பண்ணலாம். ஆனா இலங்கையில இன்னொரு சட்டம் இருக்கு, நீங்க எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, கடமையில இருக்கிற போலீஸ் உத்தியோகத்தர்கள் மேல நீங்க கை வச்சாலோ அல்லது இடையூறு விளைவித்தாலோ இலங்கை அரசு மட்டுமில்லை எந்த ஒரு நாடும் அவங்களோட சைட்ல இருந்து தான் சட்டத்தை படிக்க ஆரம்பிக்கும், உங்களோட சட்டத்துக்கு வர முதல்ல. ஸோ இதை நீங்க முதல்ல தெரிஞ்சு கொள்ளணும். இடத்தை கொடுத்தா மடத்தை பிடிக்கத்தான் வேணும். ஆனா இந்த அளவுக்கு பிடிக்க போனீங்கன்னு சொன்னா அது எங்கட பக்கமே திரும்ப வரும். பத்து பேர் கொண்ட கும்பல் வந்து அந்த கா அதாவது கடமையில் இருந்த போலீசார்களுக்கு இடையூறு விளைவிச்சது மட்டுமல்லாமல் அவர்களை ஒரு உத்தியோகத்தர்கள் என்று மதிக்காத அளவுக்கு நீங்க வீட்டுக்குள்ள சரசரன்னு இழுத்துட்டு போறீங்க. ஒரு இராணுவம், துப்பாக்கி ஏந்திய இராணுவம் உங்களுக்கு அரைஞ்சிருந்தாலோ அல்லது அடிச்சிருந்தாலோ இதே செயலை உங்களால செய்திருக்க முடியுமான்றதுதான் என்னுடைய கேள்வி.
பக்கச்சார்பாக கதைக்கல. என்னுடைய கேள்வி, இளம் வயது கடமையில் இருந்த காவல்துறையினர் ஏதோ ஒரு ஆவேசத்துல உங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னா நீங்க எந்தவித கை வைக்காம இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்க நபர் கூட வீட்டுக்குள்ள வச்சு தான் பிடிச்சேன்னு சொல்லிட்டு ரோட்ல இருந்து அடிபட்டதுல இருந்து வீடு வரைக்கும் இழுத்துட்டு போற காட்சிகளை பதிவு செய்திருக்கார். அப்ப ஆதாரத்தை நீங்களே எடுத்து கொடுத்துட்டீங்க. இன்றைக்கு விளக்கமறியல்ல வைத்திருக்கிற இந்த பிரதான குற்றவாளிக்கு எத்தனை வருஷம் ஜெயில், என்ன மாதிரி தண்டனைகள்னு தெரியாது. பாரதூரமான தண்டனைகளாக இருந்தா அவரோட வாழ்க்கை என்ன ஆகிறது? சின்ன ஒரு பிரச்சனை, தலைக்கவசம் அணியலையோ ஏதோ ஒன்று. தலைக்கவசம் அணியலைன்னு சொன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் காசோட தண்டா தடவுல எழுதி தர போறான், நம்ம போய் அதை கட்டி போட்டு, அதானே எங்களோட வளமையான வாழ்க்கை முறைமை. இல்லை நீதிமன்றத்துக்கு போட்டு அதை ஒரு கோர்ட்ஸாக இழுத்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு போலீஸ் உத்தியோகத்தர் மேல கை வச்சேன்னு சொல்லி அந்த வழக்கு வந்து பாரதூரமாக போகும். அல்லது நீங்கள் ஜாமீன்ல வெளியே வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களோட வாழ்க்கை பூரா அது ஒரு கேஸாக உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்திருந்தால் உங்களுக்கு நஷ்டஈடு கோரி இருக்கலாம், வழக்கு தாக்கல் செய்து அவர்கள் ப பதவி நீக்கம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள். இதுக்கு பிறகு தொடர்ந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்க போலீசாரோ இல்லை இந்த போக்குவரத்து போலீசார்களோ பொதுமக்கள் மேல கை வைக்கிறதுக்கு பயப்படுற அளவுக்கு ஒரு சட்டத்தையும் நடைமுறைப்படுத்தி இருப்பார்கள். ஏற்கனவே சட்டங்கள் நடைமுறை இருக்குது, அழுத்தம் ஒன்று பிரயோகிக்கப்பட்டிருக்கும் பொதுமக்கள் மேல இனிமேல் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ உங்களினூடாக சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும். ஆனா எதிர்மறையாக அந்த வீடியோ எடுத்தவர் வந்து எதுவுமே செய்யாம உங்களை தூண்டிவிட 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 நீங்க எல்லாம் செய்து முடிய அவரே ஆதாரத்தை ரோட்ல இருந்து போலீஸை இழுத்து வந்து போற அளவுக்கு நீங்க நடந்து கொண்ட விதங்களுக்கு ஆதாரங்களை சேகரிச்சு வச்சிருக்கீங்க. உங்களை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்குது விளக்க முறையில் வைக்க சொல்லி. இனிமேல் இந்த வீடியோ ஆதாரம் மட்டுமே காணும், அந்த அதுல ஈடுபட்ட அவ்வளவு பேர் வாழ்க்கையும் இலங்கை அரசால பறிக்கிறதுக்கு. ஸோ சில விஷயங்களை வந்து நாங்கள் புரிஞ்சு நடக்கணும். ஒரு நாட்டோட சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் இணங்கியே ஆக வேண்டும். இல்லை நாங்கள் தமிழர் தான் நர்ரா புறான்னு கூட எங்கட இவின் நான் சொல்ல போனால் தமிழ Tamil தலைவர், அதாவது எங்களுடைய மேதக அண்ணா வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் கூட இந்த சட்டங்களை மதிக்கிறவர். Tamil மக்களுக்கு எதிராக திசை திருப்புற வன்கொடுமைகளை எதிர்க்கிறவரை தவிர இந்த சட்டங்களை மதிக்கிறவர். ஏன்னு சொன்னா ஒரு இறையாண்மைக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கணும். இலங்கை அரசு சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் கட்டாயம் மதிப்பளிச்சே தீர்வோம். அது எங்களோட ஒவ்வொரு குடிமகன கடமை. அப்ப நீங்க இந்த இடத்துல சரியாக அந்த போலீசார கடமைக்கு சரியான முறையில் நீங்க பதிலளிச்சிருந்தா இந்த இவ்வளவு பெரிய குழப்பம் வந்திருக்காது. நீங்கள் பெரிய ஆட்கள் என்று சொல்லி இந்த இடத்தை கொடுத்தா மடத்தை பிடிக்கிற கதை மாதிரி பெரிய ஆட்கள் என்ற லெவல்ல நீங்கள் ஒரு சில காரியங்களை செய்ய போய் இன்றைக்கு அதுல குறிப்பிட்ட அந்த பத்து பேர் வீடியோ இருக்க அவ்வளவு பேருக்கும் இன்றைக்கு பிடியான நீதிமன்றத்துல விளக்கம் அளிக்கணும். விளக்கம் அளித்த பிறகு அவங்கள விளக்க முறையில் வைக்க சொல்லுவாங்க. ஆதாரத்துக்கு இந்த வீடியோ நீங்க எடுத்து கொடுத்துருக்கீங்க நீங்களே, அப்ப உங்களை அவரை வேற வாழ்க்கை வந்து இப்ப கேள்விக்குறியா நிற்குது. அப்ப நீங்க அந்த இடத்துல ஒரு முன்னுதாரணமா இருந்து ஓகே மன்னிச்சு கொள்ளுங்க, இது தவறு என்னுடையது, நான் ஹெல்மெட் போடாம வந்துட்டு சரி தண்ட பணத்தை கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்தீங்களாக இருந்திருந்தால் அதுல ஒரு பிரச்சனை சுமூகமாக போயிருக்கும். அப்படி இல்லையா அவர் உங்கள் மேல அதையும் தாண்டி கை வச்சிருந்தாருன்னு சொன்னா அதை நீங்க நீதிமன்றத்துக்கு கொண்டு போய்க்குள்ள அவருக்கு பணியிட நீக்கம் செய்யப்பட்டு அத்தோட சேர்த்து உங்களுக்கு ந-, நஷ்டஈடு கோரப்படலாம், நஷ்டஈடு பெற்றுக்கொள்ளலாம். அத்தோட சேர்த்து என்னன்னு சொன்னா நீங்க ஒரு சமூகத்துக்கு முன்மாதிரியா வந்திருப்பீங்க. இலங்கை பூராகவும் இப்படியான ஒரு செய்தி பரவி இருக்கும். திருகோணமலையில ஒரு Tamil இளைஞர் தாக்கப்பட்டார், இனிமேல் போலீஸார், கடமையில் உள்ள போலீசாரோ அல்லது கடமை நிமித்தம் செல்கின்ற போலீசாரோ பொதுமக்கள் மீது கையை வைக்கக்கூடாது என்று சொல்லி செய்திகள் பரப்பப்பட்டிருக்கும். ஏற்கனவே இருக்க சட்டங்களும் அழுத்தமாக மறுபடியும் காவல்துறையினருக்கு உரைக்க சொல்லப்பட்டிருக்கும். இது எதுவுமே நடக்கல. இப்ப நடந்திருக்க விஷயம் என்னன்னு சொன்னா, போலீஸ் உத்தியோகத்தர் அறிவிச்சிருக்காருன்னு சொன்னா, இனிமேல் கடமையில் இருக்கிற போலீசாருக்கு இடையூறு விளைவித்தால் யாராக இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள் சொல்லி. பாருங்க, ரத்தம் துடிக்கும். உங்களோட ரத்தம் துடிச்சதால நடக்க வேண்டிய ஏதோ நடந்திருக்கிறது ஏதோ. ஸோ இது யாருக்கும் பக்க சார்பான ஒரு பேச்சு அல்ல. இதுதான் ஒரு நாட்டு குடிமகனாக சில விஷயங்களை நம்ம மதிச்சு நடக்கணும். தன்மானத்தை இழக்கக்கூடாது. ஒரு தமிழனா தன்மானத்தை இழக்கக்கூடாது. ஆனால் ஒரு சில சட்டத்திட்டங்களை நாங்கள் மதிச்சு தான் ஆகணும். உங்களுக்கு அடித்தது சரி என்று நான் சொல்ல வரல, அவை செய்தது சரி என்று நான் சொல்ல வரல. எல்லாத்துக்கும் சரியான தீர்வுகள் இருக்கு. அந்தந்த டைமில் ஆவேசங்களை குறைக்கணும். வேகத்தை விட விவேகம் தான் ரொம்ப முக்கியமானது இளைஞர் யுவதிகளுக்கு. இன்றைய பாருங்க, உங்களோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிட்டுது. வீடியோ எடுத்தவனுங்க அவன் எப்படி உங்களை எல்லாம் உசு பேத்தி விட்டான்? அவ்வளோ பேரையும் உசு பேத்தி விட்டு வீடியோ எடுத்தவன முகம் அதில் இல்லை. அவரையும் கைது செய்வாங்க, கைது செய்ய விட மாட்டாங்க. ஏன்னு சொன்னா ஒரு குற்றத்தை செய்யறதுக்கு வழி நடத்துறவர் தான் பிரதான குற்றவாளி. ஸோ இவர் தான் ரோட்ல இருந்து வீட்டுக்குள்ள கொண்டோ வீட்டுக்குள்ள கொண்டோ வீட்டுக்குள்ள வந்து பிடிச்சேன்னு சொல்லலாம்னு சொல்லி தன் வாயால சொல்லிட்டு அந்த வீடியோ வெளியிட்டார். ஸோ பொறுத்திருந்து பாருங்க, இந்த குற்றத்துல முடிவு எந்த அளவுக்கு வந்து உங்களை அந்த பத்து இளைஞர்களோட வாழ்க்கையும் பாதிக்க போகுதுன்னு சொல்லி.